Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி இந்த ரெண்டு ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அர்ஜென்ட்டாக வந்து நான் வந்து டெலிவரி கொடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ வந்து இது நான் நைட்டு தான் வந்து வாங்கிட்டு வந்தாங்க எங்கள் ஹஸ்பண்டு. ஆன்லைன் ஆர்டர் மாதிரி இது வந்து நம்மளே வந்து door step order and delivery தான். கஷ்டமர் வந்து ஃபோன் பண்ணாங்க அப்படின்னா நாங்களே வாங்கிட்டு வந்து ஸ்டிச் பண்ணி திருப்பி வந்து அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவோம். ஏன்னா நம்ம இருக்கிற இடம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் உள்ளார இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. அதனால் வந்து தெரிஞ்சவங்க இந்த மாதிரி வந்து நிறைய பேர்த்துக்கிட்ட சொல்லி வச்சு அவங்க வந்து எடுத்து வச்சுட்டு ஃபோ கால் பண்ணாங்க அப்படின்னா நம்மளே வாங்கிட்டு வந்து திருப்பி வந்து நமக்கு தைச்சிட்டு அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்துருவோம். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அலைச்சல் கம்மியாகும். இது மூலியமாகவே வந்து எனக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வந்தாங்க. அவங்க எந்த ஒரு பர்டிகுலர் பிளேஸ் நம்ம இருக்கிற ஏரியாவிலேருந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் பக்கம் அக்கம் பக்கம் ஊர், இங்கேருந்து அவங்க சேலம் போயிட்டு வராங்க டெய்லியும் கடைக்கு அப்படின்னா வந்து அந்த போகிற வழியில் வர வழியில் தெரிஞ்ச கடைங்க இந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலையுமே சொல்லி நம்மளோட பில் புக் வந்து கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அவங்க வந்து எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு தேவைப்பட்டால் வந்து கால் பண்ணி சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ் வந்து சேர்ந்துருக்காங்க. ஆனால் கொடுக்கும்போது ஆரம்பத்தில் இவங்க கொடுப்பாங்களா மாட்டாங்களா, இவ்வளோ தூரத்தில் இருந்து சரி அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து நான் வந்து கொடுத்தது. நானும் எங்கள் வீட்டுக்காரரும் அதிகமாக பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் வந்து நம்ம ஒரு நூறு பேர்த்துக்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பத்து பேராவது வந்து நமக்கு கொடுப்பாங்க, ஆர்டர் கொடுப்பாங்க. அதுக்கு மேலே அவங்களுக்கு நமக்கு ஸ்டிச்சிங் பிடிச்சிருந்தது அப்படின்னா அவங்க வந்து மேற்கொண்டு நம்மக்கிட்ட வந்து ஸ்டிச் பண்ணிக்குவாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா வந்து நமக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் ப்ளவுஸு. நம்ம இதில் இருக்கிற நம்ம ஊரில் இருக்கிற கலக்காமில்லில் அவங்க வந்து அவங்க ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணாங்க. அப்புறம் அவங்க பொண்ணு வேறு ஊரில் இருக்காங்க, அவங்கள அவங்கக்கிட்ட இருந்து ப்ளவுஸ் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு போய் கொடுத்துருவாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா நான் காலையில் தான் எடுத்தேன். காலையில் எடுத்து மத்தியானத்துக்குள்ளார நான் முடித்து டெலிவரி கொடுக்கணும். நான் முடித்து கொடுத்துட்டேன் அப்படின்னா போகிறப்ப எங்கள் வீட்டுக்காரர் வந்து கொடுத்துட்டு போயிடுவார். அதனால் வந்து அதுக்குள்ளார நான் வந்து முடித்து கொடுக்கணும். நான் முடி எனக்கு வேலை இருக்குது அப்படிங்கிறதுக்காக அவரையும் நான் என்னால் வெயிட் பண்ண வைக்க முடியாது. அவங்க கிளம்புறதுக்குள்ளார நான் வந்து என்னோடய ஒர்க் எல்லாமே வந்து முடிச்சிருவேன். யார் யார்கிட்ட டெலிவரி கொடுக்கணுமோ இங்கே அப்புறம் கடைக்கு பக்கத்தில் கொடுத்தாங்க அப்படின்னாலும் அந்த ப்ளவுஸஸும் வந்து நம்ம வந்து முடிச்சு கையோட டெலிவரி கொடுத்துருவேன். இப்போ இந்த ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா நான் மார்னிங்கே பார்த்திங்கன்னா எழுந்த உடனே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா வந்து நம்ம கட்டிங்க்காக வந்து டைம் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. கட்டிங்கை வந்து நம்ம முதல்லயே பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமேல் நமக்கு இருக்கிற டைமிங் வச்சு நம்ம வந்து தைச்சி முடிச்சிடலாம். அதனால் கட் பண்ணி கையோட அதுக்கான நூலையும் வந்து நான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லைனிங் ப்ளவுஸும் ஒரே ஆளுது.
இது ரெண்டை ஒரே ஒன்றுக்கு மட்டும் வந்து ஒரு ஸ்டோன் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணணும். லேஸ் வைக்க தான் சொல்லி அவங்க சொன்னாங்க கஸ்டமரு. நான் தான் இருந்துட்டு அதுக்கு நம்ம ஸ்டோன் லேஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ நான் கட்டிங் ஒர்க்கை முடிச்சுட்டு வீட்டில் இருக்கிற ஒர்க், சமைக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்து நான் ஸ்டிச் பண்ண உக்காந்தேன். அதுக்கப்புறமேல் தான் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு ஊக் கட்டி கொடுத்து கையோட வந்து டெலிவரி கொடுக்க முடிஞ்சுது. ஒரு குறிப்பிட்ட டைமிங் தான் வந்து இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ண உட்காந்தோம்னா ஒரு ப்ளவுஸ்க்கு ஒரு மணி நேரம், ரெண்டு ப்ளவுஸ்க்கு ரெண்டு லைனிங் ப்ளவுஸ்க்கும் சேர்த்து ரெண்டு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் தான் நான் டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். அந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ளாரையே வந்து நான் தைச்சி முடிச்சிட்டேன். எப்பயுமே பார்த்திங்கன்னா அர்ஜென்ட் ப்ளவுஸ் இருந்தது அப்படின்னா, சப்போஸ் உங்களுக்கு வந்து வீட்டில் ஏதாவது ஒர்க் இருந்தது அப்படின்னா அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு உக்காருங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் வந்து இந்த வேலையை செய்கிறீங்க அப்படின்னா அந்த ரெண்டு மணி நேரத்துக்கு உங்களுக்கு வீட்டில் எந்த விதமான வேலையும் இருக்காமல் பார்த்துக்கோங்க. இந்த ப்ளவுஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறமே போய் வீட்டு வேலையும் வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் காலையில் டைம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து எனக்கு சமைக்கிற வேலை இருக்குது அப்படிங்கிறதுனால சமைச்சிட்டு நான் வந்து உக்காந்துக்கிட்டேன். இல்லைன்னா ஒரு சில டைம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் ஒர்க் வந்து அதிகமாக இருக்குது. ஒரு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கெல்லாம் தரணும் அப்படின்னா நான் காலையில் நாலு மணிக்கே வந்து எழுந்து அந்த ப்ளவுஸை வந்து ஃபினிஷ் பண்ணிடுவேன். ஆறு ஏழு மணிக்குள்ளாரெல்லாம் தைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறமே வீட்டில் இருக்கிற ஒர்க் ஒர்க்கை வந்து நான் பார்த்துப்பேன். அந்த மாதிரி அந்த டைமிங்க்கு தகுந்த மாதிரி நான் வந்து என்னோடய வேலையை வந்து இது பண்ணிக்குவேன். எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் கடைசியாக தூங்கும்போதும் பார்க்குற ஒரே ஒரு ஒர்க்கு என்னோடய தையல் மிஷின் தான். காலையில் எழுந்த உடனே பார்க்குற ஒரே இதுவும் வந்து என்னோடய தையல் மிஷின் தான். ஏன்னா வந்து அதை தவிர எனக்கு ஒரு வே ஒர்க்கே கிடையாது. இப்போ வந்து நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறதுனால வந்து நம்ம வெளியில் எங்கேயும் போகாமல் இருக்க போகிறது இல்லை. வேலை வெளியிலையும் போயிட்டு வரோம், வேலையும் வந்து செஞ்சுக்கிறோம். எனக்கு வீட்டில் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா நிறைய விதத்தில் இது வந்து எனக்கு பெஸ்ட்டாக இருக்குது. நம்ம வந்து எப்போ வேணும்னாலும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். நமக்கு கொஞ்சம் பேக் பெயின் இருந்ததுனால ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் படுத்துட்டு அதுக்கப்புறம் பண்ணலாம். வந்து அந்த டைமுக்கு குழந்தைங்களுக்கு டிஃபனு, லன்ச் இது எல்லாமே வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துட முடியும். ஒரு டீ காஃபி வேணும்னாலும் நம்ம வந்து வச்சு கொடுக்க முடியும். எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட ஒர்க்கையும் பார்த்துக்கிட்டு நம்ம வந்து வீட்டில் இருக்கிற இதையுமே வந்து பார்த்துக்கலாம். கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் பழக பழக வந்து நமக்கு அது வந்து சரியாக போயிடும். நம்ம வந்து மேனேஜ் பண்ணி கொண்டு போயிட முடியும். கையோடு வந்து இந்த ப்ளவுஸ்க்கு நான் எல்லாமே லைனிங் ஃபஸ்ட்டு மூட்டிட்டேன். மூட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஒவ்வொன்றுக்கும் வந்து கட் பண்ணி எடுத்தேன். ஏன்னா நம்ம வந்து மூட்டை மூட்டவே கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் டைமிங் வந்து அதிகமாகும். நமக்கு நூல் வந்து எவ்வளோ தேவைப்படுமோ வந்து இப்போ ஒரு பாபின் ரெண்டு பாபின் உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னா அந்த அளவுக்கு நூல் வந்து தி சுற்றி வச்சுக்கோங்க. ஏன்னா அவசரமாக தைக்கும்போது சும்மா சும்மா நூல் தீந்துகிட்டே இருந்ததுன்னா வந்து அதில் இருந்து டைமிங் வந்து அதிகமாகும். புடவையெல்லாம் ஓரம் அடிக்கிறது இருந்தது அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து ஆல்ரெடி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அப்படியே மடித்து வந்து தையல் போட்டுடலாம். மிஷினில் உட்காந்துட்டா வேறு எதுக்காகவும் வந்து எந்திரிக்கக்கூடாது. அர்ஜென்ட் ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா மிஷினில் உக்காந்துட்டோம் அப்படின்னா எந்த ஒரு ரீசனுக்காகவுமே வந்து எந்திரிக்கவே கூடாது. நான் ஒரு சில டைம்லாம் அர்ஜென்ட் ப்ளவுஸ் தைக்கிறப்போ ஓவர்லாக் போடுறது கூட நான் வந்து எந்திரிக்க மாட்டேன். ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக தான் வந்து ஓவர்லாக் போட்டு கொடுப்பேன். ஏன்னா அப்படியும் நம்ம பண்ணிக்கலாம். நம்ம வந்து இப்போ நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரீ டைமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து இதெல்லாம் தைச்சி முடிச்சுட்டு கை தைக்கும் போது தான் வந்து கைக்கும் பட்டிக்கும் ஓவர்லாக் போடுவேன். அதுக்கப்புறமே சைட் ஜாயின் பண்ணிட்டு சைடில் வந்து ஓவர்லாக் போடுவேன். இதுவே அவசரமான ப்ளவுஸாக இருந்ததுன்னா ஃபுல்லாக எல்லாமே தைச்சி முடிச்சுட்டு தான் வந்து கடைசியாக வந்து ஓவர்லாக் போடுவேன். ஏன்னா நமக்கு தான் தெரியும் எவ்வளோ நேரம் இருக்குது அந்த டைமிங்குள்ளே வந்து தைக்கணும் அப்படின்னு. எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் கேட்குற டைமுக்கு கொஞ்சம் முன்னாடியாவது நம்ம வந்து முடிச்சு கொடுக்கணும். அவங்க சொன்ன டைமிங் ஆயிடுச்சு அப்படின்னாவே நமக்குள்ளார ஒரு டென்ஷன், பதட்டம், பதம் அந்த மாதிரியெல்லாம் ஆயிரும். சரியாக வேலையே வராது. ஐயையோ டைம் ஆயிடுச்சே, கஸ்டமர் வந்துருவாங்களே, அவங்களுக்கு இன்னும் நம்ம வந்து ரெடி பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து ஒரு பதட்டம் ஆயிடுற மாதிரி இருக்கும். அவங்க வந்து இல்லைன்னா வந்து ஃபோன் பண்ண பண்ண வந்து ஏதாவது வந்து முடிச்சிட்டிங்களா, ரெடி ஆயிடுச்சா, வாங்கிக்கிட்டுமா அப்படின்னு கேட்க கேட்க நமக்கு வந்து இதாக இருக்கிற மாதிரி இருக்கும். அர்ஜென்ட் ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறையா டைம் வந்து நம்ம வந்து ப்ளவுஸ் ஆர்டர்ஸே இல்லாமல் இருந்திருப்போம். யாராவது வந்து நம்மளை நம்பி வந்து ப்ளவுஸ் தர மாட்டாங்களா அப்படின்னு எல்லாம் நினச்சிருப்போம். இன்றைக்கி வந்து நமக்கு எப் எப்படி கேட்டாலும் பரவாயில்ல நான் வந்து தைச்சி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி நைட்டும் பகலும் உட்காந்து தைச்சி கொடுத்ததெல்லாமே இருக்குது. அந்த அந்த மெமரிஸ் எல்லாமே வந்து ஞாபகம் வரும். இன்றைக்கி வந்து நமக்கு நிறைய கஸ்டமர் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து அர்ஜென்ட் ப்ளவுஸ் வந்து யாராவது கொடுத்தாங்கன்னா வாங்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு தான் வந்து அது ஒரு லாஸ். இப்போதைக்கு நம்மக்கிட்ட நம்ம கஸ்டமர் வந்து தைக்கிறாங்க அப்படின்னா அர்ஜென்ட்லாம் வந்து கேட்கும்போது நம்ம வந்து தைச்சி கொடுக்கல அப்படின்னா அவங்க வந்து அந்த டைமுக்கு வேறு ஒரு கஸ்டமர்கிட்ட போவாங்க, வேறு ஒரு டைலர்கிட்ட போய் கொடுப்பாங்க. அவங்களுக்கு கொடுக்கும்போது அப்படியே அவங்களுக்குள்ளார ஏதாவது செட் ஆச்சு அப்படின்னா ஓகே அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களையே வந்து திருப்பியும் கண்டினியூ பண்ணிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால் முடிஞ்ச வரையும் வந்து அர்ஜென்ட் ப்ளவுஸ்லாம் கேட்டாங்க அப்படின்னா கஸ்டமரு நீங்கள் வந்து தட்டாமல் வந்து செஞ்சு கொடுங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா வந்து எப்பயும் வாங்குகிற அளவே வந்து வாங்குங்க. நான் வந்து எங்கள் வீட்டுக்கார் சொல்லுவார், நீ வந்து அர்ஜென்ட் ப்ளவுஸ் தைக்கிறேன்னா கொஞ்சம் சேர்த்தி வாங்கிக்கலாம்ல அப்படின்னு. ஆனால் வந்து அந்த மாதிரி நான் எதுவுமே பண்ணுறதில்ல. சேம் வந்து வாங்குகிற ரேட்டே தான் வாங்குவேன். அதுக்காக வந்து நம்ம வந்து சேர்த்தி வாங்கணும் அப்படின்னா அதுவும் வந்து அவங்களுக்கு ஒரு வருத்தமாக தான் இருக்கும் மனசுக்குள்ளார. நான் எப்பயுமே உங்கள்கிட்ட தானே தைக்கிறேன், நீங்கள் வந்து இப்படி சேர்த்தி சொல்லலாமா, சரி தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி வந்து எப்பயுமே வந்து ப்ளவுஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடியே கஸ்டமர் சொல்லிடுவாங்க, ப்ளவுஸ் வந்து நான் இன்னும் நான் ரெடி பண்ணலை, வாங்கலை, எடுத்துகிட்டு வரணும், நான் கொண்டு வந்து தரேன், என்னோடது கணக்கு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க, அந்த மாதிரி வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. பண்ணிட்டு தான் வந்து அவங்க வந்து கொண்டு வருவாங்க. ஒரு டூ டேஸ் முன்னாடியாவது வந்து என்கிட்ட இருக்கிற கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஏன்னா ரெண்டு மூணு தடவைக்கு மேலே வந்து ஒரு ஒரு சில டைம்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நம்மளால் முடியாது, முடியாத பட்சத்தில் நம்ம வந்து தவிர்க்க தான் முடியும். தைக்க முடியாதுங்கிறப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? அப்பையும் பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து வெயிட் பண்ணி சரி பரவாயில்ல, இப்போ நான் வந்து வேறு ஏதாவது ஆல்ட்ரு ப்ளவுஸ் போட்டுக்கிறேங்க்கா, நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த வேலையை முடிச்சுட்டு எனக்கு வந்து தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து கொடுத்துட்டு போவாங்க. அப்போயும் அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம வந்து கஸ்டமர்ஸ் ஒவ்வொருத்தருமே வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து நம்ம சேர்த்துறோம். அப்படி சேர்த்துன கஸ்டமர்ஸை நம்மளால் முடியாதுன்னு ஒரே ஒரு வார்த்தைக்காக நம்ம வந்து அவங்கள வந்து அவாய்ட் பண்ண முடியாது இல்லைங்களா? அதனால் முடிஞ்ச வரையும் செஞ்சு கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இன்னமுமே பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க் எல்லாமே வாங்கி செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார், நீ வந்து உனக்கு வந்து புதுசு தைக்கிறதுக்கே நேரம் இருக்க மாட்டேங்குது, அதுவே வந்து நீ இது பண்ணிகிட்ருக்கிற, இதில் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கெல்லாம் ஏன் வாங்குற, போதும் இனிமேல் வாங்காத செய்யாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அது எனக்கு மனசு வர மாட்டேங்குது. நமக்கு நிறைய வேலை இருக்குது தான், புதுசுக்கே வந்து நேரம் இல்லை. அப்போ வந்து அந்த பழசையும் வந்து தைக்கிறப்ப அந்த பழசும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனாலேயும் நமக்கு நிறைய கஸ்டமர் வருவாங்க. இன்றைக்கி நம்ம வந்து அந்த பழசு தைக்கலன்னு சொல்லி வேறு ஒரு பக்கம் கொடுத்துட்டோம் அப்படின்னா முடியாதுன்னு சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க போய் அது வேறு ஒரு டைலர்கிட்ட கொடுப்பாங்க, அவங்க அவங்களுக்கு வந்து செட் ஆயிடுவாங்க. இப்போ ரெகுலராக நம்ம அவங்கள்ட்ட பழசு தைக்கிறோம், சரி ஒரு தடவை புதுசு கொடுத்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து கஸ்டமர்ஸ் நம்ம விட்டு நம்மளை விட்டு மாறுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆல்ட்ரேஷன்லேயும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கும் காசு தான், நல்ல ஒரு வருமானம் தான். அதுவும் வந்து ஒவ்வொரு சில டைமெல்லாம் நம்ம எப்படி வருத்தப்பட்டிருக்கோம், யாராவது ஆல்ட்ரேஷன் பண்ண கொடுத்தா கூட பரவாயில்ல, ஏதாவது நமக்கு இன்கம் வரும் அப்படின்னு இல்லாமல் கூட யோசிச்சிருப்போம். நான் சொல்கிறது பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் யோசிக்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து நம்ம வந்து ஒரு டைலரிங்கை சூஸ் பண்ணுறப்ப நமக்கு கஸ்டமர் வரல, ஆள் வரல அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறப்ப கண்டிப்பாக வந்து இது எல்லாமே நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. ஒரு அளவுக்கு மேலே அவங்களோட பணம் வந்து அவ்வளோ அளவுக்கு அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது, அதில் தைச்சி வர பணம் வந்து அவங்களுக்கு அவ்வளோ அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க வேணால் எதுவுமே நினைக்காம இருந்திருக்கலாம். ஆனால் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு பண தேவை இருக்கும்போது யாராவது கஸ்டமர்ஸ் நம்மளை வந்து ஜாயின் பண்ண மாட்டாங்களா, ஏதாவது ஆர்டர்ஸ் வராதா, ஏதாவது நமக்கு வந்து ஏதாவது துணி வந்தால் ஏதாவது செலவு செலவுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம், அந்த அந்த செலவை நம்ம வந்து பார்க்கலாம், இந்த செலவு பார்க்கலாம், தைச்சி வச்சவங்க யாராவது வந்து வாங்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் நிறையா நாள் ஏங்கின காலங்கள்லாம் உண்டு. கண்டிப்பாக வந்து இந்த நிலைமையும் உங்களுக்கு மாறும். நீங்கள் வந்து அர்ஜென்ட் ப்ளவுஸ் வந்தால் வாங்கி கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்கும் வந்தது அப்படின்னா வந்து பண்ணி கொடுங்க. அர்ஜென்ட் ப்ளவுஸ் தைக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்பயுமே வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லாமல் உங்களோட கவனம் முழுசுமே வந்து அந்த ப்ளவுஸ் மேலே தான் இருக்கணும். அது மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஏன் மற்றபடி வந்து அர்ஜென்ட் ப்ளவுஸ் தைக்கும்போது ஒரு டிவி பார்த்துக்கிட்டோ இல்லை மிஷினை விட்டு நீங்கள் எந்திரிச்சு எந்திரிச்சு தைச்சிங்க அப்படின்னாலோ உங்களுக்கு வந்து அந்த ஸ்பீடு வராது. ப்ளஸ் அந்த ப்ளவுஸை முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வராது. கஸ்டமர் கேட்குறதுக்கு அஞ்சு நிமிஷம் முன்னாடியாவது நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துடணும் அப்படிங்கிறதான் வந்து என்னோட எண்ணம். அதான் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போவாங்க. இந்த மெரூன் ப்ளவுஸ்க்கு மட்டும்தான் வந்து நான் வந்து இந்த மாதிரி ஸ்டோன் லேஸ் வச்சு தெ தைச்சேன். இவங்க கஸ்டமர் என்ன லேஸ் வைக்கலாம் அப்படின்னு கேட்டாங்க. நீங்கள் எந்த லேஸ் வச்சாலுமே வந்து இதில் வந்து அவ்வளோ அளவுக்கு பளிச்சுன்னு தெரியாது. ஏன்னா இந்த இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஜெரி ஒர்க் வருது ஃபுல்லாகவே. ப்ளைன் ப்ளவுஸாக இருந்தால் வச்சா தெரியும். அதனால் ஸ்டோன் லேஸ் மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.